அரியலூர் ஜெயங்கொண்டம் அருகே மனைவிக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்திய கணவனின் செயல் ஊர் மக்களை கண்கலங்க செய்துள்ளது.
ஒரே இடத்துல ஊருக்கு வர்றா இந்த விசிறி அப்படியே.
நடிகைகளுக்கு தான் கோயில் கட்டி பார்த்திருக்கிறோம். கட்டிய மனைவியை கொடுமைப்படுத்துவதும் கொலை செய்வதும் என பல செய்திகளை நாம் தினமும் பார்த்து வருகிறோம். ஆனால் மனைவிக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகமே நடத்தியுள்ளார் பாசக்கார கணவர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை அடுத்த தேவாமங்கலம் காந்தி நகரை சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன். இவர் திருப்பூரில் பனியன் கம்பெனி நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி கற்பகவள்ளி. இவர்களுக்கு திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆகின்றன. 10 ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் தவித்து வந்த இவர்களுக்கு தற்போது 5 வயதில் ஒரு மகன் உள்ளார். வாழ்க்கை என்னும் படகில் மகிழ்ச்சியோடு பயணம் மேற்கொண்ட கோபாலகிருஷ்ணன் வாழ்வில் திடீரென அந்த இடி விழுந்தது. கற்பகவள்ளிக்கு கிட்னி செயலிழந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆசை மனைவியை காப்பாற்றுவதற்காக கோபாலகிருஷ்ணன் பல்வேறு இடங்களுக்கு சென்று அலையாய் அலைந்து மருத்துவம் பார்த்தார். பல லட்சம் செலவு செய்தும் மருத்துவர்களும் ஒரு கட்டத்தில் கைவிரித்து விட்டனர். இதில் வேதனையடைந்து சோர்ந்து போன கோபாலகிருஷ்ணன் போராடுவதை விடவில்லை. தனக்காக கணவன் படும் வேதனையை அறிந்த கற்பகவள்ளி ஒரு கட்டத்தில் இனிமேல் எனக்கு மருத்துவம் பார்க்க வேண்டாம், விட்டுவிடுங்கள், நான் போய் சேர்கிறேன், நான் போய் சேர்ந்தால் என்னை மறந்து விடுவீர்களா என்று கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். இதில் நிலை குலைந்த கோபாலகிருஷ்ணன், அப்படியெல்லாம் உன்னை விட்டு விடுவேனா, எப்பேற்பட்டாவது உன்னை காப்பாற்றியே தீருவேன், நீ என் குலசாமி, உன்னை நாங்கள் மறக்க மாட்டோம், உனக்காக நான் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவேன், உன்னை சாமியாக தான் நாங்கள் பார்ப்போம் என்று கோபாலகிருஷ்ணன் கண்ணீர் மல்க கூறி ஆசை மனைவியிடம் சத்தியம் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி கற்பகவள்ளி சிகிச்சை பலனின்றி இயற்கை மரணம் அடைந்தார். மனைவி இறந்த துக்கத்தில் மீளா துயரத்தில் இருந்த கோபாலகிருஷ்ணன் தனது வீட்டின் அருகில் உள்ள சொந்த நிலத்திலேயே மனைவியை நல்லடக்கம் செய்தார். மனைவி உயிருடன் இருக்கும்போது அவரிடம் சொன்ன சத்திய வார்த்தைகள் காதில் ஒலித்தன. இதனை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமானார் கோபாலகிருஷ்ணன். எப்படி ஷாஜகான் தன் மனைவி மும்தாஜுக்காக தாஜ்மஹால் கட்டினாரோ, கோபாலகிருஷ்ணனும் தன் மனைவியை நல்லடக்கம் செய்த இடத்திலேயே 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கோவில் ஒன்றை கட்டி அதில் 3 அடி உயரத்தில் கற்பகவள்ளியை அம்மனாக பாவித்து சிலையையும் வடித்தும் கும்பாபிஷேகம் நடத்த தயார் நிலையில் இருந்தார். தற்போது மனைவி இறந்து ஓராண்டு ஆகிறது. முதலாம் ஆண்டு நினைவேந்தல் விழாவை கும்பாபிஷேகமாவே நடத்தி முடித்து விட்டார் கோபாலகிருஷ்ணன். கையில் மகனுடன் கண்களில் கண்ணீர் மல்க நிற்கும் அவரை கண்ட ஊர் மக்களும் கண்ணீர் சிந்தினர். மனைவி இறந்த சில நாட்களில் துணை தேடும் காலத்தில் வாழும் காலத்தில் மனைவி காட்டிய அன்பையும் பாசத்தையும் மறக்க முடியாமல் இறந்த மனைவிக்கு சிலை அமைத்து கோயில் கட்டி தினமும் வணங்கி வரும் நிகழ்கால ஷாஜகானான கோபாலகிருஷ்ணனை நெட்டிசன்கள் நெகிழ்ச்சியுடன் வியந்து பார்த்து வருகின்றனர்.